ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி பத்து நாட்களுக்கான தினப்பலன் எட்டாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் பார்க்க இருக்கோம். கும்ப லக்னத்திற்கு முதல் நாளான எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஏழு ஐம்பத்தி நாலுலேருந்து மக நட்சத்திரம். நமக்கு ஏழாம் வீட்டில் சூரியனுடைய வீட்டில் கேதுனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் போகிறார். கேது நமக்கு எட்டில் இருக்கார். அதனால் கொஞ்சம் புது காரியங்கள் பண்ணுறதுல படபடப்பு பரபரப்பு இல்லாமல் கொஞ்சம் அமைதியாக செயல்படுங்க. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்ஸோ ஞாபக மறதியோ அல்லது வம்பு வழக்கோ பேச்சு பேச பேச ஒரு சண்டையாக மாறுறதோ ஹெல்த் இஷ்யூஸோ கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். இப்போ நம்ம ஜனன ஜாதகத்தில் கேது அப்படிங்கிறது எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ உபநட்சத்திரமாக இருந்தால், கேது அந்த மாதிரி அதிகாரியாக இருந்தால் இன்றைக்கி ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வேறு திசா புத்திகள் நடந்து இப்போ கேது நல்ல கிரகமாக இருந்தால் பெருசாக ஒன்றும் பாதிக்காது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதி புதன்கிழமை பூர நட்சத்திரம் காலையில் ஒன்பது மணி ஐம்பத்தாறு நிமிடத்திற்கு ஸ்டார்ட் ஆகுது. சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் நமக்கு தனஸ்தானத்தில் இருக்கார், நல்லது பண்ணுவார். வீடு, நிலம், இடம், வாகனம், உற்பத்தி சார்ந்த தொழில்கள், ஃபைனான்ஸு மற்றும் நம்ம வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டு இருக்கிறோம், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கோம், அதையெல்லாம் கரெக்டாக பண்ணி கொடுக்கும். பேச்சினால் புகழ் கிடைக்கும். குடும்ப உறவுகள்னால் நமக்கு மதிப்பு கௌரவம் கூடும், வளர்ச்சிகள் பெருகும், குழந்தை சார்ந்த நன்மைகளும் உண்டாகும். பூமி சார்ந்த வேலைகள், அதாவது கட்டடம் கட்டுறது மற்றும் ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, ஸ்பேர் பார்ட்ஸ் தயாரிப்பவர்கள், இது மாதிரியான ட்ரேடர்ஸ் எல்லாருக்குமே நல்லாயிருக்கும். ஏப்ரல் பத்தாம் தேதி வியாழக்கிழமை நண்பகல் பன்னெண்டு இருபத்தி நாலுக்கு தான் இந்த பூரம் முடிஞ்சு உத்தர நட்சத்திரம் ஆரம்பிக்குது. உத்தரம் ஒரு பாதம் வந்து சிம்மராசிலையும் ரெண்டு மூணு நாலு பாதங்கள் கன்னிராசிலையும் இருக்கிறதுனால நைட்டு ஏழு மணி மூணு நிமிடத்திற்கு சந்திரன் எட்டாம் இடத்துக்கு போவார். எட்டாம் இடத்துல சந்திரன் போகும்போது நம்ம கொஞ்சம் ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், கொடுக்கல் வாங்கலையும் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் உறவுகள் சார்ந்த பேச்சுவார்த்தைகளையும் கவனமாக இருக்கணும். இந்த உத்தரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரியன் வந்து வாக்கு ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் கொஞ்சம் நம்ம பார்த்து பேசணும். பட் தொழில் செய்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண முதலீடு, உற்பத்தி சார்ந்த தொழில்கள் எல்லாத்துக்கும் நன்மை தருது. ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அதாவது மதியம் மூணு மணி ஒம்பது நிமிடம் வரைக்கும் இந்த உத்தர நட்சத்திரம், அதுக்கப்புறம் அஸ்த நட்சத்திரம். இந்த எட்டாம் வீட்டில் சந்திரன் போகிறது ஞாபகம் மறதி, ஒரு நம்ம அதாவது ஒரு நெகட்டிவான ஒரு செய்திகள் வருவது அல்லது நமக்கு வந்து தடைகள் தோல்விகள் ஏற்படுறதை குறிக்கிறது எட்டாம் இடம். இப்போ அதில் வந்து அஸ்த நட்சத்திரம்ங்கும்போது ஆறாம் இடமும் எட்டாம் இடமும் சேர்ந்து வேலை செய்யும். அதனால் ஏற்கனவே கடன் தொல்லையில் இருக்கவங்க அது சம்மந்தப்பட்ட ஒரு வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டாம், கொஞ்சம் அமைதியாக போகணும், டென்ஷன் ஆகும். அதே நேரத்தில் வேலையில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் ஓவர் டைம் வேலை பார்க்குறது அலைச்சல் திருச்சல் உண்டாகும். ஹெல்த் ரீதியாகவும் கொஞ்சம் ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்கு அதிகமான ஒரு ஹெல்த்து இஷ்யூஸ் வரும். அதாவது ஒரு சிகிச்சைகள் கொஞ்சம் அதிகமாக பண்ண வேண்டியிருக்கும். ஸோ எட்டில் சந்திரன் எட்டில் சந்திரன் சுயபலத்தில் இருக்கார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மனோ ரீதியான ஸ்ட்ரெஸ்ஸை குறைச்சிக்கோங்க. இன்றைக்கி வந்து நமக்கு ஆலய வழிபாடின் மூலம் எப்படி தவிர்க்க முடியும் அப்படின்னா காளி வழிபாடு பண்ணிட்டிங்கன்னா தவிர்த்துக்கலாம். நமக்கு வந்து ராகு துணை இருக்கிறாரு. அதனால் ராகுனுடைய ஒரு வழிபாடுகள், ராகுனுடைய ஒரு கோ கோயில் குளங்கள் இதெல்லாம் கூட நமக்கு நன்மை தரும். ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணி ஏழு நிமிடத்துக்கு தான் இந்த அஸ்த நட்சத்திரம் முடிஞ்சு சித்திரை நட்சத்திரம் தொடங்குது. செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கார், சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி உழைப்பினால் உயர்வு, எதிர்பார்த்த பலன் வரும். அதே மாதிரி கடன் லோன் அப்ளிகேஷன் போட்டவங்களுக்கு லோன் பணம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து வேலை செய்கிறதுக்கு சிறப்பாக இருக்கும், தொழிலும் நல்லாயிருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள், இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், மிஷினரி சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ரெண்டாம் இடத்துல நிறைய கிரகங்கள் சேர்க்கை அப்படின்னா நமக்கு வந்து பணப்புழக்கம் அப்படிங்கிறத ஏதோ ஒரு வகையில் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஏப்ரல் பதிமூணு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு ஒன்பது மணி பத்து நிமிடம் வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் தான். இந்த ஞாயிற்றுக்கிழமையில் துளாராசியில் இருக்கிற செவ்வாய் நட்சத்திரம்னு எடுத்துக்கணும். அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு வந்துடுறாரு எட்டுலேருந்து. அப்போ செவ்வாயினுடைய பலன் தர்றது வந்து நமக்கு தொழிலுக்கும் உழைப்புக்கும் நல்லாயிருக்கும். மாலை ஒன்பது மணி இரவு ஒன்பது பத்துலேருந்து ராகு மாதிரி சுவாதி நட்சத்திரம் செயல்படுது. மறுநாள் வருஷப்பிறப்பு சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலு திங்கட்கிழமை. அந்த ராகுவினுடைய பலன்களை நம்ம அனுபவிக்க போகிறோம். ராகு வந்து ரெண்டாம் இடத்துல குருவினுடைய பலத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, அனைத்து விதமான ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கில்லு எல்லாமே டெவலப் ஆகும். ஃபைனான்ஸ் பண்ணுறவங்களுக்கும் நல்லாயிருக்கும். எல்லா தொழிலுக்கும் சிறப்பாக இருக்கக்கூடிய நாள். ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி செவ்வாய்க்கிழமை குரு நட்சத்திரமான விசாக நட்சத்திரம். அப்போ குரு பகவான் வந்து எப்படி இருக்கார்? குருவனுடைய அமைப்புங்கிறது நமக்கு தனஸ்தானத்தில் நமக்கு அதாவது நாலாம் இடத்துல தனாதிபதி செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார்.
சந்திரனுடைய நட்சத்திரத்திலேருந்து செவ்வாய் நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்போ செவ்வாய் நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால உழைப்பு சார்ந்த நன்மைகள் கொடுக்கும். அதாவது டபுள் வேலை, ஒரு இடம் வாங்க போனால் ஒரு ரெண்டு இடமா சேர்த்து வாங்குறாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பொருள் வாங்க போனால் ரெண்டு பொருளாக வாங்குற மாதிரி இல்லையா, அதனால் மல்டிப்ளை ஆகும். நம்மளுடைய ஒர்க் நேச்சர் எல்லாமே மல்டிப்ளை ஆகும். இந்த போட்டித் தேர்வுகள் எழுதுகிற மாணவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி சப்போர்ட்டிங்காக இருக்கும், நல்லாயிருக்கும். தொழில் பலம் மிகுந்த நல்ல நாள். ஏப்ரல் பதினாறாம் தேதி அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசிக்கு வந்துடுறார் சந்திரன். சனியினுடைய நட்சத்திரம். சனி நமக்கு ரெண்டாம் இடத்துல குருவனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். புதன், சுக்கிரன், ராகு இதெல்லாம் சேர்க்கை இருக்குது. அதனால் பல வழிகள்லேயும் நம்ம பணத்தை பற்றிய ஈடுபாடுகள் நல்லாயிருக்கும். அதை வந்து எப்படி முதலீடாக பண்ணுறது, அதிலிருந்து எப்படி நமக்கு தொழில் செய்கிறதுங்கிற யுக்திகள் தோணும். நம்முடைய வேலையிலையும் நமக்கு அங்கீகாரம், திறமைகள் வெளிப்படும். தொழில் பலம் மிகுந்த நல்ல நாள். ஏப்ரல் பதினேழாம் தேதி கேட்டை நட்சத்திரம் காலையில் அஞ்சு ஐம்பத்தி நாலுக்கு தொடங்குது. நமக்கு பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் சந்திரன், புதனும் வந்து சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். செவ்வாயும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காங்க. இந்த புதனுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு பரஸ்பர ஒரு பார்வை, சுப பார்வை ஏற்படுகிறது ரெண்டாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும். அதனால் வழக்குகள் இருந்தால் இன்றைக்கி வந்து நமக்கு ஜெயிக்கும். அதே மாதிரி நோய் சிகிச்சைகளுக்கு சாதகமாக இருக்கும், உழைப்புக்கும் சாதகமாக இருக்கும், பண வரவு நல்லா இருக்கும். ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட தொழில்கள் பண்ணுறவங்களுக்கும் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். சாஃப்ட்வேர் லைனில் இருக்கவங்களுக்கும் சிறப்பாக இருக்கும். அனைத்து விதமான வியாபாரமும் இன்றைக்கி நல்லாயிருக்கும். இந்த பத்து நாட்களில் பார்த்தோம்னா கும்பலக்னத்துக்கு அதிகமாக நமக்கு வேலை செய்கிறது ரிஷபராசியும் மீனராசியும் கடகராசியும். ரெண்டாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம். அப்போ இந்த மூன்று இடங்களுமே உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு மிக மிக நன்மை தரும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயம் எஸ். நன்றி, வணக்கம்.